சார், அவரை கெட்ட வார்த்தை திட்டினது மட்டும் இல்லாம நான் அவர் அருவா எடுத்து நான் வெட்டியிருக்கேன்.
எது அருவா வச்சு வெட்டினீங்களா?
நான் வெட்டினேன் சார். ஏன் அப்படின்னு கேளுங்க. எங்க அக்கா வந்து டுவெல்த்து படிச்சிச்சு, எங்க அண்ணன் டென்த்து படிச்சா, நான் எயித்து முடிச்சிட்டேன். எயித்து முடிச்சிற வரைக்கும் எங்க அப்பா வந்து எங்களை வந்து நல்ல ஒரு பாசமா எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சாரு. ஏன்னா இவரை மாதிரி ஒரு அப்பா இல்லைன்னு நான் இன்ன வரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் குடிக்கலைன்னா அவர் தங்கமான மனுஷன் சார். ஏன்னா எனக்கு எட்டாவது வரைக்குமே கொஞ்சம் விவரம் தெரியல. அது வரைக்கும் நம்ம அப்பா நம்ம அப்பா நம்ம அப்பா அப்படின்னு வளர்ந்துட்டேன். நான் எட்டு எட்டாவது வரைக்கும் வரைக்கும் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். ஆனா அந்த டயத்துல எங்க அம்மாவோட நைட்டு பன்னெண்டு மணிக்கு சண்டை போடுவாரு. ஒரு ஒன்பதாவது போகும்போது அடுத்த எட்டாவது வரைக்கும் தான் எங்க ஊர்ல இருக்கு. ஒன்பதாவது போகும்போது வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க இருக்க அப்பாக்கெல்லாம் பார்க்கும்போது இவர் மேல எனக்கு வெறுப்பு வந்துச்சு. அந்த டயத்துல இவர் குடிச்சிட்டு வந்து நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் எங்களை போட்டு டார்ச்சர் படுத்துவாரு. அவர் தூங்குற வரைக்கும் நாங்க தூங்காம இருக்கணும்.
இல்ல டார்ச்சர் பண்ணுவாருன்னா உங்களை டார்ச்சர் பண்ணுவாரா? என்ன பண்ணுவாரு?
எங்களை அவங்க தூங்க விடாம எங்களை பேசிட்டு எங்க அம்மாவோட சண்டை போட்டுட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. எங்களால படிக்க முடியாது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த டயத்துல எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க. நானும் எங்க அண்ணனும் எங்க வச்ச கடன்கள்லாம் அந்த டயத்துல நான் வந்து சிக்கன் கடைக்கு வேலைக்கு போவேன், கறி கடைக்கு வேலைக்கு போவேன், நைட்டு ஒரு மணிக்கு பால் கறக்க போவோம். அப்படிலாம் வேலை பார்த்து அதோடய படிச்சுட்டு வந்தோம் சார்.
இதுல எந்த இடத்துல உங்க அப்பா அருவா வச்சு வெட்ட போனீங்க?
அது எந்த இடத்துலனா நாங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வரும்போது திரும்ப வந்து குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை அடிச்சாரு. நான் ஒரு படிப்பு படிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு போன் வருது, உங்க அம்மா இந்த மாதிரி அடிச்சு உங்க அம்மாவுக்கு ரத்தம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அந்த டயத்துல தான் இப்படி ஒரு அப்பா நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைச்சு நான் அருவா எடுத்து வெட்டினேன். வெட்டின ஆனா நான் என்ன சொல்றேன், வெட்டினது என் தப்பு தான். இருந்த ஒரு கோபத்துல வெட்டிட்டாலும் வெட்டிட்டேன் சார்.
உண்மையில வெட்டிட்டீங்களா?
அடுத்த வெட்டி புடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அவர் அன்னைக்கு அவ்வளவு torture
நெஞ்சு வெட்டி வெட்டினான் sir. Sir Sir.
sir. எங்க அக்காவை நான் கட்டி கொடுத்தேன் சார். எங்க அக்காவை நான் கட்டி கொடுத்தேன். எங்க அக்காவை நான் கட்டி கொடுத்தேன். அவர் ஒண்ணுமே பண்ணல. ஆனா இன்னும் என் அப்பா வேணும்னு ஏன் சொன்னா, நான் சின்ன வயசுல இருந்து ஏதோ வளர்த்தாரு, குடிக்க அடிமையாயிட்டாரு. இல்லைன்னா அவர் நல்ல மனுஷன்.